unakkenapirathene.
எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. வீரா வந்தோன்னு அப்படியே கிளம்பிடலாம்.
ராணி,
வீரா வா. வீரா, எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டேன் வீரா.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
எதையும் மறக்கலன்னு தான் நினைக்கிறேன்.
சரிம்மா, கிளம்பலாமா?
ஆ போலாம் வீரா. வீரா, ஒரு வாரம் அங்கேயே ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும். நீங்க தோட்டத்தை பார்க்க எல்லாத்துக்கும் ஆளை விட்டுட்டேல.
எல்லாமே பாத்துக்கிடுவாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியா ஆளை சொல்லிட்டேன்.
வீரா, எனக்காக உன்னை கூட்டிட்டு போறேன். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
உன் கூட நான் சந்தோஷமா கிளம்பி வாரேன். கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து உன்னை எங்கேயுமே கூட்டிட்டு போல. இது உன்னோட வேலையை பார்த்த மாதிரியும் ஆயிடுச்சு, அப்படியே நாமளும் ஊரை சுத்தி பார்த்த மாதிரி ஆயிடும். சந்தோஷமா ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம், சரியா?
சரி வீரா.
சரி வா, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடும், கிளம்பலாம்.
ஆ
அம்மா, வீரையா கிளம்பிட்டீங்களா? ஆமாமா, நாங்க வர ஒரு வாரம் ஆகும். பார்த்து கவனமா இருங்கம்மா. டெய்லி ஃபோன் பண்றேன். சரியா, எனக்கு என்ன, நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க. சரிங்கம்மா. அப்புறம் சாந்திட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? திடுதிப்புன்னு கிளம்புற அவங்க. நேத்து நைட்டு தானம்மா திடீர்னு கிளம்புங்கன்னு ஃபோன் வந்தது. அதனால சாந்தி பெருமாட்ட இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். ட்ரெயின்ல வாரோம், நைட் அங்க ஊருக்கு வந்துருவோம்னு சொல்லியிருக்கேன். சரியா சரியா, நீங்க கிளம்புங்க, நானும் சாந்திட்ட ஃபோன் போட்டு பேசிக்கிறேன். சரிங்கம்மா.
அத்தை கவனமா இருங்க, கரெக்டா சாப்பிட்ருங்க, மாத்திரை எல்லாம் போட்டுருங்க. நாங்க வேலை முடிஞ்சதும் சீக்கிரம் வந்துடும்.
ராணி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் முத முறையா வெளியே கிளம்புறீங்க. அதுவும் நம்ம ஊரை தாண்டி. எல்லாத்தோட முக்கியமா வேலை விஷயமா போறீங்க. உங்க வேலையெல்லாம் முடிஞ்சதும் ஒரு 2-3 நாள் சாந்தி வீட்டிலே தங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. நான் இங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
சரிங்க அத்தை.
அம்மா, தாத்தா கோவில்ல இருக்காங்க, நான் சொல்லிட்டேன், நீங்களும் பாத்துக்கோங்க. ம் சரியா.
என்ன பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க? நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. வர வர இந்த வீட்டுல நமக்கு மதிப்பு இல்லாம போச்சு. ஏ வீரையா.
சொல்லுக்கா.
என்ன என்ன பெட்டியெல்லாம் எடுத்துட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
ஊருக்கு போறோம், வர ஒரு வாரம் ஆகும். சங்கவி ராகவியா பத்திரமா பாத்துக்கோ. ஸ்கூலுக்கு வர டயத்தை பார்த்து கவனமா கூப்பிடு.
என்ன ஒரு வாரம் போறியா? என்னடா உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு ஹனிமூன் போறியா? முன்ன கூடியே சொன்னா இவ ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, அதனால கிளம்பிட்டு கரெக்டா சொல்லிக்கிடுவோன்னு நினைச்சிட்ட.
ஹனிமூன் போறோமா? ஏ ராணி, எங்க அக்காக்கு இருக்கிற அக்கறை உனக்கு இருக்கா? பாரு, கல்யாணம் முடிச்சு இவ்வளவு நாளா எங்கேயுமே போலையே, ஹனிமூன் போயிட்டு வரட்டும்னு நினைக்கிறா.
என்ன வீரா?
உனக்கு ஒன்னும் தெரியாது விடு. இங்க பாரு, ராணியோட வேலை விஷயமா ஊருக்கு போறேன். நீ வேற ஹனிமூன் சொல்லிட்ட, போயிட்டு வராம இருந்தா எப்படி? நான் ராணி வேலையை முடிச்சுட்டு வேணா அடுத்து ஒரு வாரம் எங்கேயாவது ட்ரிப் போயிட்டு வரேன். அது வரைக்கும் அம்மா வீட்டை எல்லாத்தையும் நல்லபடியா கவனிச்சுக்கோ.
என்னது வேலை விஷயமா போறியா?
ஆமா, ஒரு வாரத்துல போயிட்டு வந்துடலாம் நினைச்சேன். நீ தான் சொல்லியிருக்கியே, அக்கா பேச்ச எப்படி தட்ட. இன்னும் ஒரு வாரம் எந்த ஊருன்னு பிளான் பண்ணல, நல்ல ஊரா பார்த்து போயிட்டு வரோம். மா, ஒரு வாரம்னு சொன்னேன், 2 வாரம் கூட ஆகலாம், பாத்துக்கோங்கம்மா. சரியா சரியா, நீ சந்தோஷமா போயிட்டு வா. ராணி போலாமா?
ஏன் வீரா அப்படி பண்ற?
சும்மா இரு, அப்பதான் நாம வர வரைக்கும் புகஞ்சுக்கிட்டு இருப்பா. வயித்தெரிச்சல்லே இருக்கட்டும்.
<laughs> ஏ வீரா.
<laughs> சரி வா, கிளம்பலாம்.
அத்தை சங்கவி ராகவி வந்தான்னு சொல்லிடுங்க, கிளம்புறோம்.
சரிம்மா.
அக்கா கிளம்புறேன்.
டேய் டேய், ஐயே செவனேன்னு இருந்தவன நானா தான் ஹனிமூன் அனுப்பி விட்டுருக்கேனா? என் வாயால இன்னும் என்னென்ன அனுபவிக்க போறேனோ. ஒரு வாரம்னா இப்ப 2 வாரங்கிறான். சொன்ன மாதிரி ஹனிமூன் கூட்டு போயிருவானா? இன்னைக்கு நமக்கு என்ன ஆச்சு? ஒரு மாதிரி காலையில இருந்து டயர்டா இருந்தது. ஆனா இப்ப ஏதோ செய்தே. தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அம்மா, ஐயோ வலிக்குது. முடியல. அம்மா, அம்மா, தலை வலிக்குமா? அண்ணா, இரு அண்ணா. அம்மா, அம்மா, அம்மா. சாதனா கூப்பிட்டியாமா? சாதனா, சாதனா, இப்பதான் கூப்பிட்ட மாதிரி சவுண்டு கேட்டது. ஆனா தூங்கிக்கிட்டு இருக்கா. சாதனா இப்பவே தூங்க மாட்டாளே. சாதனா, ஏய் சாதனா, என்ன கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, உடம்பெல்லாம் ஐஸா இருக்கே. சாதனா, சாதனா, இங்க பாருமா. சாதனா உனக்கு என்னாச்சு? அச்சச்சோ, மயங்கிட்டாளா? அத்தை, அத்தை சீக்கிரம் வாங்க. சாதனா எழுந்துருமா. அத்தை.
வாசுகி, என்னம்மா?
அத்தை, சாதனா மயங்கிட்டான்னு நினைக்கிறேன். உடம்பெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு அத்தை.
என்னம்மா சொல்ற? சாதனா, சாதனா,
அத்தை, நீங்க சாதனாவை பாத்துக்கோங்க. திருவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
சீக்கிரமா அப்படி உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணு.
சரிங்க அத்தை.
ஐயோ என் கண்ணு, என்னடி? அம்மா தங்கம் எழுந்துருடி, தைரியமா இருப்பேன்னு சொன்னேல, இப்ப ஏண்டி ஒன்னு அறியாம விழுந்து கிடக்க? எழுந்துருடி சாதனா, இன்னும் 3 நாள் தான் இருக்கு, ஆபரேஷன் நல்லபடியா முடியும். என் தங்கம் பழையபடி சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேனடி, அதுக்குள்ள திரும்பவும் இப்படி மயக்கமா? எழுந்துருடி சாதனா, எழுந்துருடி. கடவுளே, என் பிள்ளைக்கு ஏன் இவ்வளவு சோதனை, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? அவளுக்கு வந்தது எனக்கு வரக்கூடாதா? சின்ன பிள்ளை எப்படி கஷ்டப்படுத்துறியே சாதனா.
ஃபோன் பண்ணிட்டேன் அத்தை, இப்ப வந்துறேன் இருக்காங்க.
வாசுகி, என்னம்மா திடீர்னு இப்படி விழுந்திருக்கா? இந்த கொஞ்ச நாளா தலைவலி இல்ல மயக்கம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப திடீர்னு இப்படி? எனக்கு பயமா இருக்குமா.
அத்தை பயப்படாதீங்க, அழாதீங்க அத்தை. நம்ம சாதனாவுக்கு ஒன்னும் ஆகாது. திரு பக்கத்துல தான் இருக்காங்களாம், இப்ப உடனே வந்துருவாங்க. ஆஸ்பத்திரி கூட்டு போலாம் அத்தை, ஒண்ணும் செய்யாது.
ரொம்ப நம்பிக்கையா இருந்தேம்மா, நான் திடீர்னு இப்படி மயங்கி போயிருக்காளே, ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஐயோ அத்தை, தைரியமா இருங்க. எப்பவும் வர மயக்கமா தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் போனா சரியா போயிடும் அத்தை. அழாதீங்க அத்தை. சாதனா, சாதனா, எழுந்துரு சாதனா.
பாருமா எப்படி கிடக்கான்னு பாருமா. என் புள்ள என் கண்ணு முன்னால எப்படிலாம் கஷ்டப்படுறா. சாதனா,
பயமா இருக்கு திரு, சீக்கிரம் வா.
சாதனா, சாதனா,
திரு, என்னங்க இங்கதான் இருக்கோம், வாங்க. அத்தை, திரு வந்துட்டாங்க. இருங்க, இப்ப கொஞ்ச நேரத்துல ஆஸ்பத்திரி கூட்டி எல்லாம் தைரியமா இருங்க அத்தை.
திரு, இங்க பாரு, உன் தங்கச்சி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கா.
என்னங்க, சீக்கிரம் தூக்குங்க, ஹாஸ்பிட்டல் போகணும். சீக்கிரங்க, இப்பவே சாதனா மயக்கம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சு.
இதோ உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம். சாதனா, ஐயோ கடவுளே, என் தங்கச்சி எப்படி என்னால பார்க்க முடியல. அவளுக்கு ஒண்ணு ஆகக்கூடாது. ப்ளீஸ் கடவுளே காப்பாத்து. திரு, என்னாச்சு திரு? தெரியல சக்தி, டாக்டர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன, எதனால திடீர்னு மயக்கம்? அதான் சக்தி, என்னன்னு தெரியல. சரி சரி, ஒண்ணும் ஆகாது. சித்தப்பா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க. சாதனாவுக்கு ஒண்ணும் இல்ல, அவ எப்பவும் நல்லா இருப்பா. என் கண்மணி. பெரியப்பா,
என்னங்க?
என்ன பண்ண நானு? அப்பா அப்பா அழாதீங்கப்பா. இல்ல திரு, என் கண்மணி. அப்பா ஒண்ணும் இல்லப்பா, எப்பவும் சாதனாக்கு வர மயக்கம்தான். ஆமா பெரியப்பா.
மாமா அழாதீங்க மாமா.
சார், என் தங்கச்சி எப்படி இருக்கா? என்ன சார் ஆச்சு அவளுக்கு? ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. அவங்க ஏதோ டென்ஷன்ல இருக்காங்க, கொஞ்சம் பிரஷர் அதிகமா இருக்கு, அதான் சடனா மயங்கி இருக்காங்க. அப்படியா? இப்ப எப்படி சார் இருக்கா? இப்போ ஓகேங்க, இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கு, நார்மலா இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா தூங்கினாதான் பிரஷர் நார்மலா இருக்கும். தூங்குறதுக்காக மருந்தெல்லாம் கொடுத்துருக்கு, தூங்கிட்டு இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. என்ன சார், 3 நாள் ஆபரேஷன் பண்ணலாம்னு சொன்னீங்க, இப்ப இப்படி? இல்லங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல, அட்மிஷன் போட்டுறலாம். காலையில அவங்க நார்மலா இருக்காங்கன்னா ஆபரேஷனுக்கு பண்ண வேண்டிய செக்கப்லாம் முடிச்சுட்டு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐயா, என் பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாதுல்ல, பொழைச்சுக்குவால? சொல்லுங்கய்யா, எதா இருந்தாலும் எப்பவே சொல்லிருங்க. சார், எமோஷனல் ஆகாதீங்க. நாளைக்கு காலைல ஆபரேஷனுக்கு தேவையான டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் நார்மலா இருந்தா ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்பிக்கையா இருங்க. சார், இப்ப பிரஷர் கூடனால ஒன்னும் ஆபரேஷன்ல நல்லா தூங்கி எந்திரிச்சாலே சரியா போகும். உங்க தங்கச்சி ஆபரேஷனுக்காக தான் இதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்லாம் நாங்க வர வச்சிருக்கோம். இன்னைக்கு நைட்டே வந்துருவாங்க. நாளைக்கு காலைல எல்லா டெஸ்டும் சாதனாக்கு எடுக்கலாம். எல்லாம் நார்மலா இருக்கு, அவங்க உடம்பு ஆபரேஷனுக்கு தாங்கும்னா நாளைக்கு காலையில வச்சுக்கலாம். சரிங்க சார். சாதனா கூட ஒருத்தர் மட்டும் பெட்ல இருங்க, எல்லாரும் போயிட்டு காலையில வாங்க. நீங்க இப்படி ஏதாவது பேசிட்டு அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பார்த்து டென்ஷன் ஆனாங்கன்னா பிரஷர் திரும்பவும் கூடும், ஆபரேஷன் பண்ண முடியாது, பாத்துக்கோங்க. ஓகே சார், பாத்துக்கிறோம். ஒரு ஆள் மட்டும் கூட இருங்க, மீதி எல்லாரும் போயிட்டு காலையில வாங்க. Okay sir.
ஐயா, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துறியா? விட்டுறாதையா, உன்னை முழுசா நம்புறோம், விட்டுறாதையா.
அம்மா, எங்களுக்கும் அவங்கள காப்பாத்தணும்னு தான் ஆசை. நீங்க எங்க மேல முழுசா நம்பிக்கை வைக்கிறீங்க, அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா ட்ரை பண்றோம். நீங்க இப்படி அழுதுகிட்டே அவங்க மினுக்க நிக்காதீங்க. அவங்க பார்த்து ஏதாவது எமோஷனல் ஆகுனாங்கன்னா அவங்களுக்கு தாம்மா சிரமம். அதான் சொல்றேன், ஒரு ஆள் மட்டும் பேஷண்ட் கூட இருங்க ப்ளீஸ். எல்லாரும் தயவு செஞ்சு கிளம்புங்க.
சரியா.
அம்மா, நீங்க அப்பா வாசுகி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் தங்கச்சிய பாத்துக்கிறேன்.
இல்லையா, நான் கூட இருக்கேன்.
வேண்டாமா, நீங்களோ அப்பாவோ சாதனா கூட இருக்கிற மனநிலைமையில இல்ல, நான் அவளை பாத்துக்கிறேன். நீங்க வாசுகிய கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க, காலையில வாங்கம்மா.
திரு, வீட்டுக்கு போனா ஒரு மனசா இருக்காதியா?
ஏன் தங்கச்சிமா, நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு சாதனாவுக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடியணும், புரிஞ்சுக்கோங்கம்மா. நீங்க அப்பா இப்படி அழுகிறத அவ பார்த்தா கண்டிப்பா எமோஷனல் ஆவா, திரும்பவும் பிரஷர் கூடுமா, வேண்டாமா. அதான் திரு பாத்துக்குவா, வா நம்ம கிளம்பலாம். திரு சொல்றது சரிதான், நம்மள பார்த்து நம்ம பிள்ளை கஷ்டப்பட வேண்டாம், திரு பாத்துக்குவான், நீ வா. ஆமா பெரியமா, நீங்க கிளம்புங்க, காலையில வாங்க. சக்தி, நீயும் கிளம்பு. நாளைக்கே சாதனாவுக்கு ஆபரேஷன்னா நீ தான் ரத்தம் கொடுக்கறவன், நீயும் வீட்டுக்கு போ, காலையில வந்துரு. திரு, நானும் உன் கூட. இல்ல சக்தி, கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். சரி, ஏதாவது தேவை மெடிக்கல் ஜாமான் ஏதாவது வாங்கணும்னா எனக்கு கால் பண்ணு. எந்த டைமா இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கால் பண்ணு. சரிடா. மா கிளம்புங்க.
பாத்துக்கோயா.
சரிங்கம்மா.
என்னங்க?
அப்பா அம்மாவை கொஞ்சம் பாத்துக்கோ, ரொம்ப கவலைப்படுறாங்க, கஷ்டமா இருக்கு.
நான் பாத்துக்கிறேங்க, நீங்க சாதனாவா பாத்துக்கோங்க. அவ தூங்கி எழுந்தானா தைரியமா பேசுங்க. அப்பா அம்மா எல்லாருமே தைரியமா இருக்காங்க, நீ கான்பிடண்டா இருன்னு தைரியம் சொல்லுங்க. அவ எதையோ நினைச்சு டென்ஷன் ஆனதனாலதான் ப்ரெஷர் கூடி இருக்கு. டென்ஷன் ஆகாம பாத்துக்கோங்க.
சரிம்மா.
நான் காலையில அப்பா அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா, பாத்து போ.
ம்.
உயிரே என் உயிரே யாவும் நீதானே, கண்ணிரண்டில் நீ இருந்து பார்வை தந்தாயே, உறவென்று சொன்னால் நீதானே, உதிரத்தில் ஓடும் பூந்தேனே, வரமும் தவமும் நீயே. ரொம்ப கஷ்டமா இருக்குமா, ஆனா நான் அழமாட்டேன், அழமாட்டேன். நீ நல்லா இருப்ப எனக்கு தெரியும், கண்டிப்பா நான் அழமாட்டேன். எத்தனை வருஷம் கழிச்சு என் தங்கச்சி என்னை தேடி வந்திருக்கா, கண்டிப்பா என்னை விட்டுட்டு போக மாட்டா. நான் அழமாட்டேன், அழமாட்டேன் சாதனா, உன்னை விட்டுற மாட்டேன், அண்ணன் உன் கூடயே இருப்பேன்.
இங்க வேலை இருக்கிறனால சித்தி வீடு ஞாபகம் வந்து வந்திருக்கீங்க.
அப்படியெல்லாம் இல்ல சித்தி, எங்க இப்ப சொந்தமா ஹாஸ்பிட்டல் வச்சு கொடுத்தாச்சா, அவளுக்கு அந்த ஒர்க்கே சரியா போயிடுது. இங்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறதான், வரவே முடியல. அதான் சொன்னா நம்ம ஊர்ல வேலைன்னு. இங்க 4 நாள் தான், திரும்ப 4 நாள் உங்க வீட்டுலதான் சித்தி இருந்து ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு தான் கிளம்புவோம்.
ரொம்ப சந்தோஷம்யா. மா ராணி, உனக்கு எங்க வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. ஆ சரிம்மா. poomari இருந்தா உன் பேச்சு துணைக்கு இருப்பா. அவளுக்கு வளையல் போட்டனால அவங்க அம்மா வீட்டுல இருக்கா. ஓ அப்படியா?
மா, அம்மா.
என்ன ராஜு?
அம்மா, சாதனா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாமா.
என்ன ராஜு சொல்ற?
ஆமாமா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களாம். நாளைக்கு ஆபரேஷன் பண்ணிருவாங்கன்னு சக்தி போன் போட்டாமா.
என்னையா இன்னும் 3 நாள் இருக்குன்னு சொன்ன?
தெரியலம்மா, திடீர்னு மயக்கம் போட்டனால உடனே ஆபரேஷன் சொல்றாங்க.
ஓ, ராஜு, சாதனாவா? என்ன ஆபரேஷன்?
ஆமா அண்ணி, சாதனா மூளையில ஆபரேஷன் அண்ணி, கட்டி இருக்குன்னு சொன்னாங்க.
ஜேஜி ஹாஸ்பிட்டலா?
ஆமா அண்ணி.
ராஜு, அந்த பொண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணதான் நானும் இங்க வந்திருக்கேன். என்னம்மா சொல்ற? ஆமா அத்தை, இன்னும் 3 நாள் கழிச்சு ஆபரேஷன் தான் என்ன இங்க வர வச்சாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்ன இப்ப மெசேஜ் வந்தது, நாளைக்கே ஆபரேஷன் ரெடியா இருங்கன்னு. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானா? ஆமாமா, நல்ல பொண்ணு, சொந்தக்கார பொண்ணுதாமா. ஓ.
அண்ணி, சாதனா ரிப்போர்ட் எல்லாம் பாத்தீங்களா? ஆபரேஷன் பண்ணா சரியாயிடும்ல?
இல்ல ராஜு, ரிப்போர்ட்டை நான் இனிமேல் தான் பார்க்கணும். ஆனா என்னோட சீஃப் டாக்டர் சொன்னாங்க ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருக்காங்க, ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணை காப்பாத்திடணும்னு தான் சொன்னாங்க. நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி இன்னொரு டாக்டரும் வர வச்சிருக்காங்க. நாங்க எல்லாம் இதுல ஸ்பெஷலிஸ்ட் தான், பயப்படாதீங்க. எங்க சீஃப் டாக்டர் யாரையும் கைவிட்டதில்ல. தைரியமா இருங்க, பாத்துக்கலாம்.
ஏ ராணி, இது ரொம்ப பெரிய ஆபரேஷனா?
ஆமா வீரா, அந்த பொண்ணுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். அந்த பொண்ணு உடம்பு ஒத்துழைச்சா போதும், எங்க டாக்டர் எப்படியாவது காப்பாத்திடுவாங்க. உடம்பு ஒத்துழைச்சாவா? ஐயோ, அவளே ஆள் நறுங்கி போய் இருப்பாளேமா. இல்ல, நீங்க பயப்படாதீங்க, நான் நாளைக்கு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன்.
ராணி, வேற ஏதோ வேலையா வாரோம்னு நினைச்சு வந்தோம். ஆனா அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு. பாத்து ராணி, நீ கூடயே இருந்து கொஞ்சம் பாத்துக்கோ.
கண்டிப்பா வீரா. ஆமாமா, ரொம்ப நல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு வேற, பாத்துக்கோமா. சரிங்க அத்தை. ராஜு, என்னாச்சு ராஜு?
ஆபரேஷன் எல்லாம் ஓகே சொல்லிட்டு கடைசியா ஆபரேஷனுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும்னு சொல்றீங்க, பயமா இருக்கு.
இங்க பாருங்க ராஜு, பொதுவாவே நமக்கு மருந்து ட்ரீட்மெண்ட்லாம் எல்லார் உடம்புக்கும் கரெக்டா செட் ஆகாது. ஒரு ஆளுக்கு செட் ஆகுறது இன்னொரு ஆளுக்கு எதிர்வினையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான். ஆனா நம்பிக்கையா இருங்க, நான் கூட இருந்து பாத்துக்கிறேன்.
சரிங்க சாதனா, தைரியமா இருமா. உன் தைரியமே உன்னை காப்பாத்தும். காலையில நான் வாரேம்மா.
அம்மா.
சாதனா, என்னம்மா?
அண்ணே, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேனா? என்னாச்சுனா?
ஒன்னும் இல்லம்மா, என் தங்கச்சிக்கு எல்லாம் நார்மலா இருக்கான். 3 நாள் கழிச்சு ஆபரேஷன் சொன்னாங்கல்ல, அதை இன்னைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதான் ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் ஆயிட்டோம்.
அப்படியா? அண்ணே, நேத்து ஒரே தலைவலி தெரியுமா? அதான் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
தலைவலி வந்ததா? நீ மயங்கிட்ட, அதான் உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல.
ஓ, ஆனா இப்ப நல்லா தூங்கிட்டேனா? அம்மா, அப்பா அம்மாலாம் எங்க?
வீட்டுக்கு போயிருக்காங்கடா. உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வரணும்ல, இப்போ வந்துருவாங்க.
அண்ணா.
சொல்லுமா.
இன்னைக்கு எனக்கு ஆபரேஷனா?
ஆமாமா.
ஏனா நான் பொழைச்சுக்குவேனா?
சாதனா.
அண்ணா, எல்லா டாக்டரும் கை விட்டுட்டாங்களா? நம்ம வாழ்க்கை அவ்வளவுதானே? ஓரளவு மனசை தேத்திட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேனா? ஆனா உன்னை பார்த்த பிறகு நீ நம்பிக்கை கொடுத்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டியா? இனி உன்னை விட்டுட்டு போக மனசு இல்லைனா. அண்ணா, நான் பொழைச்சுக்குவேன்ல. உன் கூட தங்கச்சியா நான் ரொம்ப நாள் வாழணும்னா. சொல்லுண்ணா, இப்ப நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நான் பொழைச்சுக்குவேன்ல. பயமா இருக்குண்ணா.
இங்க பாருமா, நீ பயப்படுற அளவுக்கு இது ஒன்னும் ரொம்ப பெரிய ஆபரேஷன்லாம் கிடையாது. சும்மா நார்மல் தான். நேத்தே டாக்டர்கிட்ட எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணியாச்சு. ஈஸியா முடிஞ்சிரும் இருக்காங்க. அது மாதிரி இப்ப நீ ஒரு மாசமா மாத்திரை சாப்பிட்ட பத்தியா, அது நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கான். அதனால ஆபரேஷன் ரொம்ப ஈஸின்னு இருக்காங்க. நீ எப்பவும் அண்ணன் கூட தான் இருப்ப. இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காத. நீ தைரியமான பொண்ணு தானே? இந்த அண்ணனோட தங்கச்சி தானே?
ஆமாண்ணா.
அப்பனா என் தங்கச்சி தைரியமா இருக்கணும். ஆபரேஷனும் கொஞ்ச நேரம் தான். அண்ணன் இப்படி உன் பக்கத்திலே தான் இருப்பேன்.
அண்ணா நிஜமாண்ணா? என் பக்கத்திலே இரு, விட்டுட்டு போயிடாதண்ணா.
போக மாட்டேமா, அண்ணன் விட்டுட்டு போக மாட்டேன். உன் கூடயே தான் இருப்பேன். புரிஞ்சதா? நீ ஆனா இப்படி எல்லாம் பேசக்கூடாது, தைரியமா இருக்கணும்.
சாரிண்ணா. சார்
சொல்லுங்க சிஸ்டர்.
அவங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. செக்கப்க்கு சார் கூட்டிட்டு வர சொன்னாங்க. கூட்டிட்டு போலாமா?
சாதனா போயிட்டு வரியாமா?
ஆ சரிண்ணா.
அண்ணன் இங்கேயே தான் இருப்பேன். இங்க பாரு, பயப்படாம இருக்கணும், சரியா?
சரிண்ணா.
காலையில உனக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. உனக்கு ஏதாவது ரொம்ப பசிக்குதுன்னா சொல்லு, அண்ணன் ஜூஸ் ஏதாவது கொடுக்கலாமான்னு கேட்டு உனக்கு வாங்கி தரேன்.
சரிண்ணா.
சரி போமா.
ம்.
மா, என்னம்மா கோபமா வந்திருக்கேனேன்னு பாக்குறியா? எனக்கு வேற வழி தெரியலமா. ஏன் இப்படி சோதிக்கிற சொல்லுமா. என் அம்மா என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் உன்னதானே டெய்லி வந்து அம்மாவா பாத்துக்கிட்டு இருக்கேன், அம்மான்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நாள் என்ன தனிமையிலே விட்டுட்டு இப்பதான் எனக்குன்னு எல்லா சொந்தத்தையும் கொடுத்த. திரும்ப ஏமா பறிக்கணும்னு நினைக்கிற? என் தங்கச்சி சொன்னதை கேட்டியா? கேட்டியாமா? எனக்கு வாழணும்னு ஆசையா இருக்குண்ணா, நான் பொழைச்சுக்கு வேணான்னு கேக்குறா. செத்துட்டேமா அந்த வார்த்தையிலேமோ. இங்க பாருமா, தினம் நான் உன்னை கும்பிடாத நாள் இல்ல, என் தங்கச்சிக்காகவும் நான் வேண்டாத நாள் இல்ல. ஆனா இன்னைக்கு நான் சொல்றத கேட்டுக்கோ. என் தங்கச்சிக்கு இன்னைக்கு ஆபரேஷன். அவ ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு அவ உயிர் பொழைச்சு வரணும். அப்படி மட்டும் எது நடக்காம இருந்தது கேட்டுக்கோமா. நீ எனக்கு அம்மாவும் இல்ல, நான் உனக்கு புள்ளையும் இல்ல. இனி உன்னை பார்க்க நான் வரவே மாட்டேன். கோபத்துல சொல்றேன்னு நினைக்காதம்மா, விரக்தியில பேசுறேன். என் தங்கச்சியை எப்படியாவது எனக்கு மீட்டு கொடுத்துரு. என் அம்மாவை என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட மாதிரி என் தங்கச்சியும் எடுத்துக்காத. அவ நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும், பிளீஸ்மா.
உன்கிட்ட பொறுப்பை விட்டுட்டேன். இனி என் தங்கச்சியை நீ தான் நல்லா பாத்துக்கணும். உன்னை நம்பி நான் ஹாஸ்பிட்டல் போறேன். அவளுக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடியணும் அம்மா. ஆனா நான் சொல்லிட்டேன், ஏதாவது ஒண்ணுனா உன் கோயிலுக்கு இனி நான் வரவே மாட்டேன். உன்னை நினைக்க கூட மாட்டேமா. மனசுல வச்சுக்கோ. என் தங்கச்சிக்கு தைரியத்தை கொடு, ஆபரேஷனை தாங்கக்கூடிய சக்தியை கொடு. அவ திரும்ப நல்லபடியா வரணும், அதுக்கு அருளை கொடு. எனக்கு நம்பிக்கை இருக்குமா உன் மேல. நான் வாரேன். இனி திரும்ப என் தங்கச்சியோட உன் கோயிலுக்கு வாரேன். இல்லனா எப்பவுமே வரமாட்டேன்.